அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, திரையோதசி திதி தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலயும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிலவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிட்டு போங்க. ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கும். சதய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா ராகுவுடைய நட்சத்திரம். ராகு இன்றைய நாளை பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அந்த குரு எங்க இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கிறார். பேசிக்கலா இந்த மாதிரி நாட்கள்ல எதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமோ அந்த பிரச்சனைக்குரிய விஷயத்த நல்லபடியாக செயல்படுத்தக்கூடிய முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அப்படி பார்க்கும் பொழுது இன்றைய நாள் யாருக்கு மிகவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னமாக மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். யாருக்கு இன்றைய நாள் ஓரளவுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதலாவதாக மீனம், இரண்டாவதாக Kadagam, மூன்றாவது விருச்சிகம். யாருக்கு இன்றைய நாள் நட்பு வட்டாரங்களிடையே சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டாலும் நமக்கு நடக்க வேண்டிய காரியம் கரெக்டா முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் யாருக்குன்னு பார்த்தோம்னா மேஷம், சிம்மம், தனுசு. யாருக்கு இன்றைய நாள் ஒரு பெரியவங்களுடைய அறிவுரையின் பேர்ல, அதாவது ஒரு குருவுடைய உபதேசத்தின் பேர்ல ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் இன்றைய நாள், ஒரு சூக்ஷமா ஒரு நாலேஜ், ஒரு ஞானம் வந்து புதுசா கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முதல் ராசி லக்னமாக ரிஷபம், ரெண்டாவது வந்து Magaram, மூன்றாவது Kanni. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபமான விஷயங்கள் நிறைய நடக்கும், நல்ல விஷயங்கள் தான் நிறைய நடக்கும். சனி சந்திரன் தொடர்பு சிம்பிளா சொல்றேன், இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பணம் வரணும், ஒரு பெரிய விஷயம் நமக்கு சாதகமா நடக்கணும், எதுலையுமே பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னாலும் லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் பண்ணி ஒரு சுவாமி மெயினா அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு பேர் பெண்மணிகளுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். சிம்பிளுங்க. லெமன் ஜூஸ்ல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கான்னா இருக்கு. ஏன்னா அது ராஜகனி. கண்டிப்பாக இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளா இருக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அம்பாள் வழிபாடு சிறந்தது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல மாற்றங்கள், தொழில்ல அலைச்சல்கள், பெரிய பெரிய இடங்கள், பெரிய பெரிய சவகாசங்கள், பெரிய பெரிய நபர்களுடைய தொடர்பு, எல்லா காரியங்களும் நல்ல உபதேசத்தோட வெற்றி வரக்கூடிய அற்புதமான நாள். சூப்பரா இருக்கு. அஞ்சு மகா பெரியவர் மனசார வணங்குங்க. ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், வீடு நிலப்பலன்கள், வாகனங்கள் விற்றல் வாங்குதல், அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரோட ஒரு பெரிய ஒரு டிராவல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சூப்பரா இருப்பீங்க. அதே மாதிரி வீட்டுல பெரியவங்களுடைய எந்த விஷயமா இருந்தாலும் உங்களை கேட்காம பண்ண மாட்டாங்க. அதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரத்துக்காக கடன் வாங்குறது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது இன்றைய நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்கள், வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த பெண்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தாராளமா அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியானர் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். கண்டிப்பா ப்ரெஷர். தேய்பிறை சந்திரனுடைய பார்வைங்கிறது பெருசா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாமல் போனா, ஆனால் சனி பார்வையும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ். அதனால இந்த நாள் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா போறது தான் நல்லது. சம்டைம்ஸ் சளி, சம்டைம் தொந்தரவு, கொஞ்சம் ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு காரியத்திலையுமே ஒரு ஒரு விஷயத்திலையுமே மிக முக்கியமான ஒன்றை இன்றைய நாள் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம். அதிவேகமாக எல்லா காரியங்களிலும் நம்ம செய்யக்கூடிய ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். ஒரு பார்வையில் இருக்கிறதுனால என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா தாங்கக்கூடிய நெக்ஸ்ட் லெவல்ல போகக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமா சன்னியாசிகள் வழிபாடு பண்ணுங்க, மகான்கள் வழிபாடு பண்ணுங்க. ராசியான பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள். மன சந்தோஷம் மிக அதிகம். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடையூறுகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஆதரவுடன் நிறைய பேருக்கு வந்து இந்த நாள் நீங்க உதவக்கூடிய பிராப்தம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு நேர்மையா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமா இருக்கு. சாஸ்தா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்ல விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், அதே மாதிரி உடம்புல பிபி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கூடிய நாளா இருக்க பொறுத்து பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல ஒரு சின்ன சலசலப்பு அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க பதிவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு புண்படாம பேசுங்க. சிம்பிள், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்கள் ஒரு சில பேருக்கு இந்த தொண்டை உபாதைகள், ஒரு சில பேருக்கு ஹெல்த்ல பிரச்சனை, இதெல்லாம் நீங்க பெறக்கூடிய நாள். என்னதான் பண்ணாலும் இன்றைக்கு நம்ம பிளான் பண்றது கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். எல்லா விதமான கோபம், எல்லா விதமான பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி இன்றைய நாள் வேண்டிக்கலாம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமா பார்க்கும்பொழுது செவ்வாய் பார்வை இருக்கறனால அதிக வேகமாக இருப்பீர்கள். அதுவுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில பேர் இந்த படபடப்பு, டென்ஷன், கோவம் அதிகமா இருந்தாலும் அது எப்படியாவது ஒரு சில விஷயங்கள் முடிக்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லுவோம்ல, அதுதான் இன்றைய நாள் நிறைய நடக்கும். அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்கள் பேச்சு திறமை மிக அபாரமாக இருக்கிறது. எந்த விஷயத்தையுமே நம்ம செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். பொறுமை இல்லாமல் எதுக்குமே எப்படியுமே நீங்க நடந்து கொள்ள மாட்டீர்கள். எல்லாத்துலயுமே பெரிய ஏற்றம் கொடுக்கும். அமோகமான நாளாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு லைட்டா பிபி, லைட்டா டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஆனா எதுவா இருந்தாலும் சரி செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. முதல் விஷயம், இன்றைய நாள் வந்து ஒரு வேகமா இருப்பீங்க. அந்த வேகம் வந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் பெரிய ஏற்றத்தையும் கொடுக்கும். பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கலாம். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போனாலும் நல்லபடியாக நடக்கலாம். விரயங்கள் கொஞ்சம் இருக்கலாம். ஆனா எல்லாமே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமா நடக்கணுங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. அது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே உங்களால பண்ண முடியாதுங்கிறது இருக்காது. சூப்பரா பண்ணுவீங்க, முடிச்சிருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் கலர். ஸோ இன்றைய நாள் யாருக்கு மிகவும் அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும்னு ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.